Bigg Boss season eight நிகழ்ச்சியோட டைட்டில் வினரா வந்த நம்ம முத்துக்குமரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமா சம்பாரிச்ச பணத்தை வச்சு தன்னோட அம்மாவோட பல வருஷ கனவையும் ஆசையையும் இப்போ நிறைவேற்றிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில one of the top hit reality ஷோவான Bigg Boss season eight நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூறு நாட்கள் ரொம்பவே சூப்பரா நடந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. ஆனா இந்த சீசனோட டைட்டில் வினரா நம்மள இருந்து போன முத்துக்குமரன் அவர்கள் வந்தது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கி தொடர்ந்து பல ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமா வின் பண்ண வந்த பணத்தை வச்சு தன்னோட அம்மாவோட நீண்ட வருஷ கனவான அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஒரு கோல்ட் செயின் ஒண்ணு வாங்கி கொடுத்திருக்காராம். அது மட்டும் இல்லாம அவர் ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால அவரு தான் சம்பாரிச்ச பணத்தை வச்சு தன்னோட அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனவு விட கூடிய சீக்கிரமே கட்ட போறாராம். அது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம தங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பல நல்ல விஷயங்களை பண்ண போறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் போதே ஒரு மிடில் கிளாஸ் பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருவான் அப்படின்றத ரொம்பவே தெளிவா சொல்லியிருந்தாரு. அவர் இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியில டைட்டில் வின்னரா வந்தது அவருக்கு மட்டும் இல்லாம அவரை மாதிரி பெரிய கனவோட ஓடிட்டு இருக்க ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பையனுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லியாகணும். மேலும் அவரு ஒரு நல்ல மனுஷனா மட்டும் இல்லாம ஒரு நல்ல மகனாவும் இருக்கிறது அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க முத்துக்குமரன் அவர்கள் தன்னோட அம்மாவோட பல வருஷ கனவை நிறைவேற்றி வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.